ஸ்ரீராமதூதா ஸ்ரீ ஹனுமான், சிரஞ்சீவிநாதா ஜெய் ஹனுமான், சின்மய ரூபா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீருபகாரா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
அஞ்சினை வென்றாய் அஞ்சேல் என்றாய், சஞ்சீவி கொணர்ந்தாய், சஞ்சலம் களைந்தாய்,
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
வல்லமை கொண்டாய் உள்ளத்தே நின்றாய், லங்கிணி வென்றாய், கிஷ்கிந்தை கண்டாய்,
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
வாயுவின் புத்ரா வானர வீரா, வாளுடை வரதா வஜ்ராயுதனே,
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
மாருதிராயா மந்திரஸ்வரூபா பிங்களவர்ணா மங்கள ரூபா
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீராமதூதா ஸ்ரீ ஹனுமான் சிரஞ்சீவிநாதா ஜெய் ஹனுமான் சின்மய ரூபா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீருபகாரா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
சொல்லின் செல்வா செங்கதிர் வண்ணா ராமநாம பிரிய ராமகான பிரிய
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
பீமன் சோதரா பாப விமோச்சனா ஆதித்ய பிரியனே அலங்கார பிரியனே
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
அங்கதன் தோழனே சுந்தரகாண்டனே கந்தர்வ ரூபனே ரத்ன குண்டலனே
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
நரசிம்ம பக்தா நவவியாகரணா சிவாய பிரியனே சீதை துயர் தீர்த்த
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான் அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீராமதூதா ஸ்ரீ ஹனுமான், சிரஞ்சீவிநாதா ஜெய் ஹனுமான், சின்மய ரூபா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீருபகாரா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
சங்கரன் அருளா சாமுண்டி பிரிய சூடாமணி தந்த சுக்ரீவ பிரிய.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
இந்த அபய ஆஞ்சநேயர் திருக்கோயில் 2014ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று வருடந்தோறும் விமரிசையாக சனிக்கிழமைகளில் பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பௌர்ணமி, அமாவாசை, புரட்டாசி சனிக்கிழமை மற்றும் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் தொடர்ந்து பூஜைகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று 7வது வருஷாபிஷேக விழா சிறப்பாக காலையில் ஹோம குண்டத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. அபிஷேகம், ஆராதனை எல்லாம் நடைபெற்று தற்போது அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த 7வது ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சியாக ஹனுமன் பக்தர்கள் ஒரு 40-42 பேர் காமலாபுரம் ஏர்போர்ட்டிலிருந்து பெங்களூருக்கு இலவச பயணமாக அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அது அனைவரும் பயன்பெறணும். பாமர மக்கள், பக்தர்கள் எல்லாரும் சிறப்பாக சந்தோஷமாக அந்த இது இனிய பயணத்தை நடைபெறணும் அப்படிங்கிற மாதிரி அதை சிறப்பாக செஞ்சு இந்த அறக்கட்டளை சார்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பக்தர்களினுடைய வரவு ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அனுமனுடைய பேர் ஆதரவினால் சிறப்பாகவும் செழுமையாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே மற்ற பக்தர்களும் வந்து இந்த ஆலயத்திற்கு வந்து தங்களுடைய குறைகளை கூறி அவர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் அடைய எல்லாம் வல்ல அபய ஆஞ்சநேயரை வேண்டிக் கொள்கிறோம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.